சொன்னேன் சார், நல்லா அருமையா சொன்னாரு. மனசுக்கு திருப்தியா இருந்தது. 2-3 நாளா ரொம்ப குழப்பத்துல இருந்தேன்.
ஆ சரி.
அது எனக்கு உடம்பு முடியல. அதனாலதான் அந்த இதை பார்த்துட்டு நான் உடனே வாட்ஸ்அப்ல உங்களுக்கு போட்டிருந்தேன். நல்லா திருப்தியா பார்த்துட்டேன். நான் இன்னும் 2 இது கேட்டேன், அதை நீங்க அப்புறமா அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கோங்க அப்படின்னாரு.
ஆமா ஆமா, அப்பாயின்மெண்ட் நிறைய இருக்கும்.
இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான மற்றும் சிறப்பான நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து சேரும். உங்கள் எண்ணங்களை தெளிவாக வைத்துக் கொண்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். தொழில் மற்றும் தொழில்முறை வாழ்க்கை. இன்றைய நாள் தொழில்முறையில் முன்னேற்றத்தை தரும். புதிய திட்டங்களை ஆராய்ந்து செயல்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறும் வாய்ப்பு அதிகம். புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் உங்கள் திறமைகளை நிரூபிக்க முடியும். புதிய வணிக ஒப்பந்தங்களை ஆராய்ந்து முடிவு செய்யுங்கள். தொழில் முனைவாளர்களுக்கு சந்தை விரிவாக்கம் அல்லது புதிய கிளைகளை தொடங்கும் வாய்ப்பு உருவாகும். வேலையில் நிலைத்தன்மையை மேம்படுத்தும் முடிவுகளை எடுக்க முயற்சிக்கவும். சக ஊழியர்களுடன் நல்ல தொடர்புகளை பேணி நடப்பது சிறந்தது. நிதிநிலை சிறப்பாக இருக்கும். புதிய முதலீடுகளை செய்ய உகந்த நாள். பழைய முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்தால் சேமிப்பை அதிகரிக்க முடியும். எதிர்பாராத நிதி ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. கடன் பிரச்சினைகள் இருந்தால் இன்று தீர்க்க முடியும். வங்கி அனுசரணைகள் பெற எளிதாக இருக்கும் நாள். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகளில் சுமூகத்தன்மை காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவழித்து மகிழ்ச்சி பெறுங்கள். வாழ்க்கை துணையுடன் கலந்துரையாடல்கள் இன்று முன்னேற்றம் பெறும். குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமிதம் தரும். நண்பர்களுடன் சந்திப்பு ஏற்பட்டு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்பு உண்டு. புதிய உறவுகள் தோன்றும் வாய்ப்பும் அதிகம். ஆரோக்கியம். ஆரோக்கியம் சீராக இருக்கும். சிறிய சீர்கேடுகளை கவனிக்க வேண்டும். போதிய தூக்கம் மற்றும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை பின்பற்றுங்கள். உடல் சோர்வை தவிர்க்க நீர் நிறைவாக குடிக்கவும். மன அமைதியை மேம்படுத்த தியானம் அல்லது யோகா செய்யுங்கள். உடல் நலத்தை மேம்படுத்தும் புதிய முயற்சிகளை செய்ய விரும்பினால் இன்று உகந்த நாள். பஞ்சாங்க விவரங்கள். நல்ல நேரம் முற்பகல் 9:30 முதல் முற்பகல் 10:30 வரை. பிற்பகல் 1:30 முதல் பிற்பகல் 2:30 வரை. கௌரி நல்ல நேரம் முற்பகல் 10:30 முதல் முற்பகல் 11:30 வரை. பிற்பகல் 6:30 முதல் பிற்பகல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 வரை. யமகண்டம் முற்பகல் 7:30 முதல் முற்பகல் 9 மணி வரை.